Madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் சடச்சியம்மன் கோவில் அசைவ அன்னதான திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இதில் பக்தர்கள் விரதம் இருந்து இந்த திருவிழாவினை கொண்டாடி வருகின்றனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அசைவ அன்னதானம் வழங்கும் விழா நேற்று தொடங்கியது. பக்தர்கள் காணிக்கையாக வழங்கப்பட்ட 65 கிடாய்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட கோழிகள் பலியிடப்பட்டு அதிலிருந்து வெளியேறும் இரத்தத்தை கோவிலுக்குள் உள்ள சிறிய கிணற்றுக்குள் விட்டு விடுவார்கள். இந்த இரத்தத்தை அம்மன் ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். தொடர்ந்து சாமிக்கு பலியிடப்பட்ட கிடாய்கள் கறியாக வெட்டப்பட்டு 1500 கிலோ அரிசியில் அசைவ சாதம் தயார் செய்யப்பட்டு சுட சுட சமபந்தி விருது தொடங்கியது. இந்த விருதில் அம்மாப்பட்டி மட்டுமல்லாது 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்று உணவு உண்டனர். அம்மாப்பட்டி கிராமத்தை சேர்ந்த 20 சமுதாய மக்கள் ஒன்று கூடி திருவிழாவில் சாதி மத பேதமின்றி ஒற்றுமையாக நடத்தி வருகிறார்கள்.